நமசிவாயா. இன்னைக்கு 14 பிப்ரவரி 14. இன்னைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பான இல்லறத்து காதலர்களுக்கு காதலர்கள் தின வாழ்த்து. காதல் என்பது அன்பு, அன்பே சிவம். இந்த இயற்கை நிறைந்த வனத்திலே உண்மையான அன்பு காதலர்களுக்கு என் வாழ்த்தை தெரிவித்தது மிக்க மகிழ்ச்சி. அன்பாத்ம சொந்தங்களே, காதலர்கள் தினத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், காதல் என்பது அன்பு, அன்பு என்பது சிவம், சிவம் என்பதுதான் ஒவ்வொருவரின் நாடி நரம்பில், ஏன் சுவாசிக்கும் காற்றில், உணவு எடுத்துக்கொள்ளும் அரிசியிலிருந்து குடிக்கும் தண்ணீர் வரையிலும் அன்பே சிவம். சிவம் இல்லாத இடமே இல்லை. இது ஆன்மீகம் முழுக்க முழுக்க என்று நினைத்தாலும் சரி, அன்பின் பரிமாற்றம் என்று தான் நினைத்தாலும் சரி, அன்புதான் கடவுள் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பாத்ம சொந்தங்களே, கொஞ்ச நாட்களாக என்னால் ஆன்மீக வீடியோ மட்டும் போட முடிகிறது. நாட்டு நடப்பில் நடந்து கொண்டு இருப்பதெல்லாம் போட முடியாத ஒரு தருணத்தில் இருக்கிறேன். இப்போது பாருங்க, உலகத்திலே யாரும் படைக்காத ஒரு சாதனை, அதாவது கின்னஸ் சாதனை என்றும் சொல்லலாம், உலக சாதனை என்றும் சொல்லலாம். அந்த ஒரு வரலாறு காணாத சாதனை நான் படைத்து விட்டேன். என் பிறப்புக்கான அந்த அனைத்து காரியங்களை செய்து முடித்து விட்டேன். வரலாறு காணாத என்ன வரலாறு காணாத சாதனை என்றால், இதுவரையிலும் எந்த ஒரு பெண்ணும் சபரிமலைக்கு இருசக்கர வாகனத்திலே சென்றதாக சரித்திரமே இல்லை. அதாவது சபரிமலை எழுந்து அருளி இருமுடி கட்டி சென்று கொண்டிருக்கும் கோடான கோடி பக்தர்களின் நடுவினிலே அந்த கோவில் உதயமான நாள் முதல் இன்று வரையிலும் இனி வரையிலும் எந்த ஒரு பெண்மணியும் இருசக்கர வாகனத்திலே இருமுடியை சுமந்து தன்னந்தனியாக சென்றாள் என்றால் வரலாறே கூற முடியாத ஒரு சாதனை. இதை 2020 முதல் முதல் நான் இருமுடியை கட்டி 48 நாள் விரதமிருந்து இருமுடியை கட்டி எந்த கூட்டங்களும் இல்லாமல் தன்னந்தனியாக இருசக்கர வாகனத்திலே ஒரு 10 வயது ஆண் குழந்தையுடன் உலக நன்மைக்காக 2023 முதன் முதலாக சென்றேன். இரண்டாவது முறை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கடவுள் என்பது கல்லாக எந்த கோவிலிலும் அமர்ந்து கொள்ளவில்லை. நான் எவ்வளவோ கோவில்களுக்கு செய்துள்ளேன் என்பது இல்லை. பசி என்பவருக்கு உணவு யார் ஒருவர் அளிக்கிறாரோ அவர்தான் கடவுள் அவதாரத்தில் இருக்கும் மனிதர். அப்படி ஒரு மாமனிதர் யார் என்றால் விஜயகாந்த். விஜயகாந்தை நான் சினிமாவில் பார்த்து ரசித்திருப்பேன் வாலிப பருவத்தில். நானும் ஆயில் இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பில்லை. ஆனால் அவர் ஒரு மாமனிதர், பசித்தவருக்கு அறுசுவையான உணவு அளித்தவர். நான் என்ன சாப்பிடுகிறேனோ அதைத்தான் அவர்களும் சாப்பிட வேண்டும் என்ற நல்ல எண்ணங்கள் படைத்தவர். அதாவது இஸ்லாயத்து மார்க்கத்திலே நபி நாயகர் ஸல்லல்லாஹு வஸல்லா அவர்கள் இதைத்தான் குறிப்பிட்டுள்ளார். அதுதான் வரலாறு. அதாவது நீ என்ன உணவு எடுத்துக்கொள்கிறாயோ அந்த உணவை மட்டும் தானம் செய். தானம் செய்வதாக நினைத்தால் உன் வீட்டில் உன்னால் உண்ண முடியாத பழைய உணவுகளை தயவு செய்து நீ தானம் செய்யாதே. நீ எதை உன் குழந்தைகளுக்கு உடையாக எடுக்கிறாயோ, எந்த விலை உயர்ந்த உடைகளை நீ தேடி தேடி எடுத்து அணிந்து கொள்கிறாயோ அந்த உடைகள் மட்டும் தானம் செய். தானம் செய்வதில் பல உண்மைகள் இருக்கிறது, பல புண்ணியங்கள் இருக்கிறது. நீ உன் உடலில் போட்டு அதை சின்னதாகிவிட்டது, அது கிழிந்து இருக்கிறது என்பதற்காக கொடுக்கக்கூடியது தானம் அல்ல. அது தானமாக நீங்கள் நினைத்து கொள்ளலாமே தவிர அது தானத்தில் ஏற்றுக்கொள்ளுவதான தானம் இல்லை. அதோடு நீ கொடுக்காமலே இருந்து விடலாம். இப்படித்தான் இஸ்லாயத்து மார்க்கத்திலே அண்ணல் நபி நாயகர் ஸல்லல்லாஹு வஸல்லா அவர்கள் கூறியுள்ளார்கள். இறை தூதர். நாம் நம்மளால் உண்ண முடியாத உணவினை ஒருவருக்கு கொடுப்பது, நம் வீட்டில் போட்டு முடித்த உடைகள் சின்னதாகிவிட்டது என்று ஒருவருக்கு கொடுப்பது, இது கர்மா கணக்கில் உங்கள் வட்டி ஏறிவிடும். அன்பு ஆத்ம சொந்தங்களே, இதுதான் ஒவ்வொரு மகான்களும் சொல்கிறார்கள். ஒன்று உதவி செய், உபதரணம் செய்ய வேண்டாம். உதவி செய்ய முடியாவிட்டாலும் ஒதுங்கிடு என்கிறார்கள். அன்பாத்ம சொந்தங்களே, நான் முதல் முதல் சபரிமலைக்கு சென்றேன் என்றால் அது உலக சமாதானத்திற்காகவும் உலக நன்மைக்காகத்தான். 2023 முதல் முதலாக சபரிமலைக்கு இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் என்றால் அது இந்த ஆத்ம சித்தர் டாக்டர் நாகம்மாவாகத்தான் இருக்க முடியும். மற்ற யார் என்றாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எல்லாரும் கண்டு ரசித்திருப்பீர்கள், கண்டிருப்பீர்கள். காணாதவர்களுக்கும் ஃபேஸ்புக்கில், மூன் டிவியில் வந்ததை அனுப்பிவிடலாம். பிறகு 2024 நான் சென்றேன் இருமுடியை கட்டி என்றால் அந்த மா மனிதர் விஜயகாந்தின் ஆன்மா சாந்தி அடைவதற்காக தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்றும் என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பேசிக்கொண்டு இருப்பதே என் மூச்சிலே, இப்போ இந்த பேச்சிலே விஜயகாந்துடைய ஆன்மாத்தான். இது யாராவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நானும் எத்தனையோ பதிவுகளிலே, முகநூல்களிலே, Nagama Sidhar டிவி என்கிற என் ஐடியிலையும் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். யாரும் இதுவரைக்கும் கேட்கவில்லை, வரவும் இல்லை. காரணம், இன்னும் நான் வைரலாகவில்லை. வைரலாக வேண்டும் என்றால் பல பொய்யான தகவல்களை உலகத்துக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் என்னை வைரலாக்குவார்கள். நான் சொல்லி கொண்டிருப்பதெல்லாம் 100க்கு 1000% உண்மையான சம்பவங்கள். மாமனார் மாமியாவை மருமகள் மருமகன் மதிக்க வேண்டும். தாய் தகப்பனை பெற்ற பெண் பிள்ளை ஆண் பிள்ளை மதிக்க வேண்டும். 4 பேருக்கு தானங்கள் செய்ய வேண்டும். தானங்கள் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும். இறை அருள் உங்களுக்கு இருக்க வேண்டும். பெண் என்றால் எப்படி வாழ வேண்டும், ஆண் என்றால் எப்படி வாழ வேண்டும், இவர்கள் இருவரும் எதற்காக பிறப்பெடுத்துள்ளீர்கள், இப்படி பல உண்மை தன்மைகள் உணர்த்தும் போது என்னுடைய சேனல் வைரல் ஆகுமா என்ன? இல்லை. இப்படி வைரல் ஆகாமல் இருப்பதனால் இந்த மீடியஸும் இந்த பத்திரிகை நிருபர்கள் என்னை விட்டு வைத்துள்ளார்கள். இப்போதாவது ஒரு நாள் நான் வைரலாவேன், அது பரம்பொருளுக்கு தெரியும். அப்போது என்னையும் கண்ணா பின்னா என்று ஒரு உண்மை என்றால் 9 பொய்த்தன்மையை எனக்கும் போடுவார்கள். அது 100க்கு 2000% தெரிந்து கொண்ட ஒரு உண்மை. அதற்காக நான் கவலைப்படுவதாகவும் இல்லை. போற்றவர் போற்றட்டும், தூற்றவர் தூற்றட்டும் அப்படி என்ற கொள்கை படைத்தவள் நான். அன்பாத்மா சொந்தங்களே, இன்னைக்கு பொய்மைதான் உலா வந்து கொண்டிருக்கிறது. உண்மை ஒரு இடத்துல முடங்கி கிடக்கிறது. அந்த உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் வெளிவரும். அது வெளிவரும் காலங்களிலே அடடா இதவா நாம இத்தனை நாள் மிஸ் பண்ணி இருந்தோம் என்கிற ஏக்கங்கள் பல நல்வுள்ளங்களிலே உதயமாகும். அன்பாத்மா சொந்தங்களே, 2026 அரியானையில் அமரப்போவது யார் என்பதை தெல்ல தெளிவாக எனக்கு உணர்த்தி உள்ளார் பஞ்சபூதங்கள் கொண்டு வாழும் பரம்பொருள். அதையும் நான் வெளியிடப் போகிறேன். அன்பாத்ம சொந்தங்களே, ஒவ்வொன்றையும் நடக்கப் போவதை நான் உணர்த்தி கொண்டு இருக்கிறேன். ஆனால் வைரல் இல்லை. அமெரிக்காவுக்காக ஒரு அறிக்கை விட்டிருந்தேன் 2022. எதை பற்றி என்றால், அமெரிக்காக்காரனே, உங்கள் அமெரிக்கா என்கிற ஒரு ஊர் கட்ஜெட்டில் இல்லாத போக போகிறது. உங்கள் வெள்ள மாளிகையை இடித்து தள்ளியது யார் என்பதை இன்னும் ஆராயவில்லை. உங்கள் வாஷிங்டன் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் கௌரவமாக போலித்தன்மையாக சொல்லிக்கொண்டு இருந்ததை இடிச்சு நவுத்தியது யார் என்று இன்னும் நீங்கள் அறியவில்லை. கண்ணுக்கு காணாத சக்தித்தான் அதை வந்து இடித்து தள்ளியது. அது யார் என்றால் அந்த ஏலியன்ஸுகள் தான். எந்த ஒரு ஏலியன்ஸுகளை நீங்கள் ஆராய அப்போது அப்போது சென்று கொண்டிருக்கிறீர்கள். நாசா என்ற பெயரிலே பல பொய்யான தகவல்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்போதே உங்களுக்கு ஒரு கரும்புள்ளி புள்ளி ஸ்டாப் வைத்து விட்டார்கள் ஏலியன்ஸ்கள். ஏலியன்ஸ் இருக்கிறார்களா இல்லையா என்று இன்னுமே பல பேர் ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போது கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை இன்னுமே 50% கடவுளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் ஏலியன்ஸ்களை நீங்கள் ஆராய்வது. முதல் முதலே உன் தாய் உங்கள் தந்தைக்கு தான் பெற்றாரா என்பதே சரிவரியாக தெரியாமல் 98% தெரியாமல் வாழ்கிறீர்கள். அன்பாத்ம சொந்தங்களே, குறைகள் என்பது மனிதர்களிடத்தில் காணப்படும் ஒரு ஒன்று தான். குறைகளோடு வாழ்பவர்கள், தவறு செய்பவர்கள் மனிதர்கள் மட்டும்தான். சாதாரண ஒரு வாயில்லாத ஜீவன் கூட தவறுகள் செய்வதில்லை.
ஆனால் மனிதர்கள் மட்டும்தான். விலங்குகள் கூட, குரங்குகள், பிறகு எந்த ஒரு விலங்குகளோ புலன் செய்வதென்றால் ஒன்று யாதோட புனல் செய்கிறதோ அதோடு தான் மீண்டும் இணையும். அப்போது இந்த விலங்குகளுக்கே ஒரு கொள்கை, கோட்பாடு, ஒரு நேர்மை, நீதி, ஒழுக்கம் இருக்கும்போது மனிதர்களிடத்தில் இன்று இல்லை. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுகிறேன். 2023 கொரோனாவிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் அனைத்து சிறைச்சாலையில் இருந்த தெய்வங்களை எல்லாம் போய் பிரார்த்தனை வைத்தேன். நீங்களே சிறைச்சாலை சென்று விட்டால் அப்பாவி மக்களை காப்பாற்றுவது யார் என்பதற்காக முகக்கவசம் இல்லாமல் நான் என்னை பற்றி பொருட்படுத்தாமல் அனைத்து ஆலயங்களுக்கும் இருசக்கர வாகனத்திலேயே 2021 சென்று மக்களை காப்பாற்றுவதற்கு தெய்வங்களாகிய நீங்கள் சிறகுடைத்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் இருசக்கர வாகனத்தில் தன்னந்தனியாக சென்று பிரார்த்தனை வைத்தேன். அந்த வீடியோவும் வைரல் இல்லை. அதாவது நான் என்ன என்ன சொல்கிறேனோ, எந்த வீடியோ போடுகிறேனோ, எந்த ஸ்டைலிலே நான் பேசுகிறேனோ, எதை நான் கையில் வைக்கிறேனோ, இதையெல்லாம் இந்த யூடியூப் சேனல்கள் காப்பி அடித்து வேற ஒருவரை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. நான் முன்னை சொன்னதைப் போல உண்மை யாருமே மூட முடியாது. காலத்தின் தாமதத்திற்காக அது ஒரு இடத்தில போட்டு அமுக்கி மூடி விடுகிறீர்கள். பொய்மைத்தான் வளமாக்குகிறீர்கள். இதுதான் உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கும் பேரழிவுகள். இதுதான் பஞ்சபூதங்களின் கோபம். அன்பாத்ம சொந்தங்களே, அந்த கொரோனா வந்து இந்தியாக்குள்ளே அதிக மக்களை தாக்காமல் விரட்டி அடித்தார்கள். என் பிரார்த்தனை கேட்டு சிறு தெய்வங்கள், பெரிய தெய்வங்கள். அதற்காக நன்றி உரைப்பதற்காக மீண்டும் 2024 இருமுடி சுமந்து சென்றேன். 2023 சென்றது உலக சமாதானத்திற்காகவும் கொரோனாவிலிருந்து மக்களை மீட்டியதற்காகவும் நன்றி உரைக்க தெய்வங்களை பார்க்க சென்றேன். இருமுடியை கட்டி சென்றேன். 2024 கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய சென்றேன். அது என்னோடு இருப்பதற்கு பெருமை கொண்டு அதை நன்றி உரைக்க சென்றேன்.
2025 வர இருக்கும் பேரழிவு, அதாவது மிகப்பெரிய பேரழிவு வர இருக்கின்றன. விஷக்கிருமிகளால் மக்கள் பல பாதிப்படைய உள்ளார்கள். இதற்காக ஒரு 4 கோடி மக்கள் வாழும் இடங்களிலே உலகத்திலே ஒரு மனிதர் அவர்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தன் சுயநலத்தை எல்லாம் விட்டு பொதுநலத்துக்காக பிரார்த்தனை செய்தார் என்றால் அது நான் மட்டும்தான் இருக்கும் என்று பெருமையாக கூறிக்கொள்வேன். முன்னே சொன்னதைப் போலே தவறுகள் செய்வது மனிதர்கள் தான். தவறுகள் செய்யவே பிறக்கப்பட்டவர்கள் என்று ஒரு நாள் இறைவன் காணாத ஒரு உருவத்திலே நீ செய்வதெல்லாம் தவறு என்று தனக்குள்ளே வந்து உணர்த்துகிறாரோ, அது உணர்ந்த பிறகு அனைத்தையும் கட்டி கல்லுகளோட ஆழ்கடலில் வீசிவிட வேண்டும். ஆழமான குழியை தோண்டி புதைத்து விட வேண்டும். இனி வாழும் வாழ்க்கையில் என்ன நன்மை இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதை உணர்ந்த பிறகு நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மீண்டும் அந்த ஆழ்கடலில் வீசப்பட்டதையும் ஆழமான குழி தோண்டி புதைக்கப்பட்ட நம் கெட்ட செயல்களையும் அப்போது அப்போது எடுத்துக்கொள்கிறார்கள். நான் சாமி என்று சொல்கிறார்கள். நான் உலக